அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த சிவன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், சிவனருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். நந்தியில் நீ அமர்ந்து வருவாய் ஊர்வலமே, நம்பிடும் அடியவர்க்கு நல்குவாய் அடைக்கலமே. நந்தியில் நீ அமர்ந்து வருவாய் ஊர்வலமே, நம்பிடும் அடியவர்க்கு நல்குவாய் அடைக்கலமே. சந்தனம் ஜவ்வாது பூசுவோம் உன்மீது, சந்தனம் ஜவ்வாது பூசுவோம் உன்மீது. சர்ப்பத்தை அணிந்த உந்தன் கருணைக்கு இணையேது, கழுத்தில் சர்ப்பத்தை அணிந்த உந்தன் கருணைக்கு இணையேது. சந்தனம் ஜவ்வாது பூசுவோம் உன்மீது, சர்ப்பத்தை அணிந்த உந்தன் கருணைக்கு இணையேது. சர்ப்பத்தை அணிந்த உந்தன் கருணைக்கு இணையேது. நந்தியில் நீ அமர்ந்து வருவாய் ஊர்வலமே, நம்பிடும் அடியவர்க்கு நல்குவாய் அடைக்கலமே. செந்தமிழ் பாட்டிசைத்து சேவிப்போம் ஜெகதீசா, செந்தமிழ் பாட்டிசைத்து சேவிப்போம் ஜெகதீசா. செல்வத்தை எம்மனையில் குவித்திடு நடராஜா, செல்வத்தை எம்மனையில் குவித்திடு நடராஜா. முந்திடும் திறன் எமக்கு தந்திடும் சுந்தரேசா, முந்திடும் திறன் எமக்கு தந்திடும் சுந்தரேசா. முரண்பாட்டை களைந்தெறிந்து அறம் காக்கும் பரமேசா, முரண்பாட்டை களைந்தெறிந்து அறம் காக்கும் பரமேசா. நந்தியில் நீ அமர்ந்து வருவாய் ஊர்வலமே, நம்பிடும் அடியவர்க்கு நல்குவாய் அடைக்கலமே. கந்தனை நெற்றி கண்ணால் கொணர்ந்த உனக்கு காலமெல்லாம் பணியாற்றும் வாய்ப்பளி எமக்கு. கந்தனை நெற்றி கண்ணால் கொணர்ந்த உனக்கு காலமெல்லாம் பணியாற்றும் வாய்ப்பளி எமக்கு. வந்தனை செய்தோம் முந்தைய வினையை விளக்கு, வந்தனை செய்தோம் முந்தைய வினையை விலக்கு. வயல்களில் பயிரை விளைவித்து மகசூலை பெருக்கு. வயல்களில் பயிரை விளைவித்து மகசூலை பெருக்கு. நந்தியில் நீ அமர்ந்து வருவாய் ஊர்வலமே. நம்பிடும் அடியவர்க்கு நல்குவாய் அடக்கலமே. சந்தனம் ஜவ்வாது பூசுவோம் உன்மீது. சர்ப்பத்தை அணிந்த உந்தன் கருணைக்கு இணையேது. நந்தியில் நீ அமர்ந்து வருவாய் ஊர்வலமே. நம்பிடும் அடியவர்க்கு நல்குவாய் அடைக்கலமே. நல்குவாய் அடைக்கலமே. நல்குவாய் அடைக்கலமே. நன்றி, வணக்கம்.